திருப்பாவை மார்கழி ஒன்பதாம் நாள் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்ருந்துயில் மந்திரப்பட்டாலோ மா மாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் ரெம்பாவாய் பொருள் பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிலும் விளக்கெரிய நறுமண திரவியம் மனம் வீச அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக எங்கள் அன்பு மாமியே அவளை நீர் எழுப்புங்கள் உங்கள் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி கூவி அழைக்கின்றோம் அவள் பதிலே சொல்லவில்லையே அவள் ஊமையா செவிடா சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா உடனே எழுவாயாக எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் தவத்திற்கு சொந்தக்காரன் வைகுண்டத்திற்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணின் நாமங்களை சொல்வாயாக தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருவெம்பாவை மார்கழி ஒன்பதாம் நாள் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவர் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம் கோண் நல்குதியேல் என்ன குறையுமெலோம் எம்பாவாய் பொருள் கோடி வருடங்களுக்கு முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருள்களுக்கெல்லாம் பழமையானவனே இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படிதான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியர்களுக்கு மட்டுமே பணிவோம் அவர்களுக்கே தொண்டு செய்வோம் உன்மீது பக்தி கொண்டவர்களே எங்களுக்கு கணவராக வேண்டும் அவர்களிடும் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம் இந்த பிரார்த்தனையை மட்டும் நீர் ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோமாக